Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி உருளைக்கிழங்கு காரக்குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பும் நல்லா பொரிஞ்ச பிறகு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கின பிறகு ஒரு கப்பு பெரிய வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் இருந்து போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நாங்கள் சின்ன வெங்காயம் போடலை. நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா கண்ணாடி பதம் வந்ததும் பாருங்கள், வெங்காயம் இப்போ நல்லா வதங்கி வருது. இந்த டைமில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கணுங்க, ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வதங்கிட்ட பிறகு ஒரு கப் தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு கப் தக்காளி போட்டு லைட்டாக கல் உப்பு சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வதங்கின பிறகு முருங்கைக்காய் ஒரு கப் முருங்கைக்காய், அதுக்கப்புறம் ஒரு கப்பு உருளைக்கிழங்கு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமேட்டுக்கா உங்கள் வீட்டில் எதனா கொட்டைங்க இருந்தால் நீங்கள் வேவிச்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பலாக்கொட்டை இருந்தது எங்கள் வீட்டில், அதை ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. அப்போ தான் காயெல்லாம் வேகும். நல்லா அப்பப்போ திறந்து திறந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் சிக்கன் மசால் கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக தான் போடுறோம். சிக்கன் மசால் அப்புறம் கரம் மசால் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்ட பிறகு நல்லா அந்த ராஸ்மெல்லாம் போட்டோம். அதுக்கப்புறமேட்டுக்கா தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். அப்படியே பாருங்கள், நாங்கள் செஞ்சிட்டே இருந்தோம். வெளியே மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சி. மழை பெஞ்சிட்டே இருந்தது. சரியான மழை இன்றைக்கி. அதுக்கப்புறம் குழம்பு கொதித்த பிறகு கொஞ்சமாக புளி ஊற்றிக்கோங்க.
புளி ஊற்றி ஒரு நல்லா கொதிக்க விட்டுருங்க. புளி ஊற்றி கிளறிட்டு ஒரு டைம் கொதிக்க விட்டுருங்க. நல்லா நல்லா குழம்பு கொதிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா புளி ஸ்மெல் அடிக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கா கொத்தமல்லி தழை இருந்தால் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். சுட சுட சாப்பாடோட உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டா இந்த மழைக்கு சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.